இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புதிய வருடத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம ஆதியாகமம் 31வது அதிகாரம் நம்ம வந்து 13வது வசனம் முதல் பார்க்கலாம், சரிங்களா? நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தாரிருக்கிற தேசத்திற்கு திரும்பிப்போ என்று சொன்னார் என்றான். அதற்கு ராகேலும் லேயாளும், எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டு கொண்டார். ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எடுத்து ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. இப்படி இருக்க தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி தான் பதான் அராமிலே சம்பாதித்த மிருகஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருள்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்துக்கு போக புறப்பட்டான். லாபான் தன் ஆடு மயிர்களை மயிர் தரிக்க போயிருந்தான். தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க போயிருந்தான். அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய சுரூபங்களை திருடி கொண்டாள். யாக்கோபு தான் ஓடிப்போகிறதை சீரியனாகிய லாபானுக்கு அறிவியாமல் திருட்டளவாய் போய்விட்டான். அதாவது இந்த மாதிரி ரெண்டு மனைவிகளையும் கூப்பிட்டு நேற்று பேசுகிறாரு அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இந்த மாதிரி முகம் வேறு பெற்றிருக்கு எல்லாம் சொல்லி, இந்த மாதிரி எங்களை வச்சு அவர் வந்து உங்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொண்டார், எங்களையே பிள்ளைகளாக நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் சொல்லி, நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இவர் சம்பாதித்த எல்லாவற்றையும் மனைவிகளையும் மந்தைகளையும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவர் தகப்பன் இருக்கிற ஈசாக்கு கானான் தேசத்தில் இருக்கிற அங்கே நாங்கள் போக புறப்பட்டோன்னு சொல்லிட்டு போக புறப்பட்டாங்க. அப்பொழுது லேயாள் என்ன பண்ணா, அவன் தகப்பனுடைய ராகேல் வந்து தகப்பனுடைய சொரூபங்களை திருடி கொண்டாள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாத, அறிவிக்காத, சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிட்டாங்க. எதுவுமே சொல்லலை, போயிட்டு வரேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாத அவங்க கிளம்பி போயிட்டாங்க, சரிங்களா? அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.